Black and white அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் மூத்த பத்திரிகையாளர் SP Lakshmani வரவேற்கிறேன். வணக்கம்.
வணக்கம்.
வர இருக்கிற ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கு கிடைக்க வேண்டிய சீட்டை திமுக வாங்கிடுச்சு. உண்மையிலே காங்கிரஸ் கட்சியில் ஏற்பட்ட குழப்பம், அதாவது EVK Selvan குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி, அப்புறம் இங்கே மாவட்ட காங்கிரஸில் ஏற்பட்ட நெருக்கடி, இதையெல்லாம் கருத்தில் வைத்துக்கொண்டு காங்கிரஸ் அந்த சீட்டை திமுக கொடுத்துச்சா, இல்லை திமுக உண்மையிலே கேட்டு பெற்றதா?
இல்லை, காங்கிரஸ் போட்டியிட்டு அவர் மறைந்ததால் காலியாக இருக்கிற இந்த இடத்துல காங்கிரஸ் தான் போட்டியிடுன்னு செல்வம் அறிவிச்சார். இளங்கோவன் மறைந்த 2 நாள் 3 நாள் அந்த 2-3 பேட்டி கொடுத்தார். அது நியாயமானது. அவர் அப்படி சொல்லுகிற போதெல்லாம் அண்ணா திமுகவோ பிஜேபியோ தேர்தலை புறக்கணிப்பதை அறிவிக்கவே இல்லை. ஏன்னா காங்கிரஸ் தான் நிற்கிதுன்னு அவங்க நினைச்சிட்டு இருந்தாங்க. சரிதானா? காங்கிரஸ் நின்று தான் ஒருவேளை 2 பேர்ல யாராவது ஒருத்தர் முடிவை மாத்திட்டு இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இதையெல்லாம் stalin யோசிச்சிருப்பார். ஒருவேளை அவங்கெல்லாம் ஒரு பொது வேட்பாளர் மாதிரியோ இல்லை மறைமுகமா ஒருத்தர் நின்று ஒருத்தன் விலகிக்கிட்டாலோ அந்த போட்டி கொஞ்சம் கடுமையா இருக்குன்னு stalin கொஞ்சம் யோசிப்பார். நாடாளுமன்ற தேர்தலில் கோயம்புத்தூர் இடதுசாரிகள்ட்ட இருந்து எதுக்காக வாங்கினார்? சுமைதான், செலவு அதிகம்தான், ரிஸ்க் தான். ஆனால் உங்களால் அண்ணாமலை தோற்கடிக்க முடியாது. திமுக அணிதான், பட் யார் நிக்கிறாங்கிறதுக்கு ஒரு வேல்யூ இருக்கு. என்ன சின்ன மெஷின்ல இருக்கு. உதயசூரியன் அந்த இடத்துல போட்டிட்டா திமுக காரன் காட்டுற வேக உற்சாகத்துக்கும், கதிரருவாலோ வேற ஏதோ சின்ன கூட்டணி கட்சி இருந்தா அதை காட்டுற வேகத்துக்கும் மிக நிச்சயமாக வித்தியாசம் இருக்கு. அரசியல் புரிஞ்சவங்களுக்கு தெரியும். அப்ப அண்ணாமலை போன்ற ஒரு ஐக்கானை வீழ்த்தணும்னா திமுக இறங்குறதா சரியா இருக்கும்னு சொன்னது இடதுசாரிகளும் புரிஞ்சுக்க, ஐயோ கோயம்புத்தூர் எங்கிட்ட இருந்து பறிச்சிட்டீங்களேன்னு அவங்க கோவமே படலை, ஒரு சின்ன துளி கூட அவங்க வருத்தப்படலை. ஏன்னா யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க. அதே தான் காங்கிரஸ் புரிஞ்சுட்டு இருக்கு. இன்னொன்னு, இது ஏதோ selvaperunthogai மட்டும் தனியா முடிவெடுக்க முடியாது. அவங்க நேரா டெல்லியில பேசி இதெல்லாம் பிரஸ் ரிலீஸ்ல வராது, அறிக்கை நீங்களே கொடுத்துருங்கன்னு சொல்லியிருப்பாங்க. தேசிய கட்சியுடைய மாநில தலைவர் தான் அவர், சுயமா முடிவெடுக்க முடியாது. சரி, இப்ப பறிச்சிட்டாங்கிறதுக்காக நாளைக்கு ஒரு தொகுதியை கம்மியாக கொடுக்க போறாங்க இல்ல. இந்த யதார்த்தத்தை 10 மாசம் தான், ஒரு வருஷம் தான் இருக்கு. செலவு கண்ணா அப்படின்னு இறைக்கணும். கடந்த தேர்தலையும் திமுக தான் செலவு பண்ணுச்சு. சரி, இன்னொரு முறை பண்றதுக்கு அதை நாங்க எங்க ஆட்களே போட்டுக்கலாம்னு அவங்களும் ரெக்வஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு காங்கிரஸ் மேலிடமும் அதை ஒத்துட்டு இருக்கலாம். ஏன்னா தேசிய அளவில் இந்தியா கூட்டணி கொஞ்சம் கலகலத்து போயிருக்கு. இந்த நேரத்தில் திமுக ஒரு விஷயத்தை விரும்பி அதை நம்ம மறுக்கிறதுனால திமுகவை சங்கடப்படுத்த வேண்டாம் ராகுல் சோனியா நினைச்சிருக்கலாம்.
என்னுடைய கேள்வி என்னன்னா, ஏற்கனவே கூட்டணியில் விடுதலை சிறுத்தை கட்சி முரண்டு பிடித்து ஏதோ ஒரு அரைக்குறை சமாதானத்தோடு பயணிக்குது ஒன்று. ரெண்டாவது, அறிவிக்கப்படாத எமர்ஜென்சின்னு communist கட்சி அவங்க மாநாட்டில் அறிவிக்கிறாங்க. அதற்கு கொடுத்த பேட்டி விளக்கம்லாம் இன்னும் அப்படியே பதிவோடு இருக்குது, அது ஒன்றும் அப்படியே கரைஞ்சி போல. மூன்றாவது, காங்கிரஸ் கட்சியோட சீட்டை தட்டி பறித்த மாதிரி இருக்கு. கூட்டணி கட்சி வந்து அரவணைத்து செல்வதில் திமுகவில் ஏதோ ஒரு நெருடல் இருப்பதாக தான் நான் பார்க்கிறேன்.
இல்லை, எல்லாருக்குமே வருத்தங்கள் இருக்கு. வேல்முருகன் மிக கடுமையான வார்த்தைகளை சொல்லி வெளிப்படையா பேட்டி கொடுத்துட்டார். ஈஸ்வரனுக்கு சில வருத்தங்கள் இருக்கு. ஒரு ஒரு கூட்டணி கட்சியுமே என்ன சொன்னேன், இந்த ஆட்சியில stalin ரொம்ப பெருந்தன்மையா நடந்துக்கிறார், அதுல எல்லாம் எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை. தோழமை கட்சியில மதிக்கிறாருங்கிறதையும் நம்ம மறுக்கல. தகவல் தொடர்பு இடைவெளி இருக்குங்கிறது நிஜமான நிஜம்.
இது எப்படியே வளர விட்டார்னா அந்த நெருக்கடி அவருக்கு தான். தோழமை கூட்டணிக்கு தலைமை வகிக்கிற அந்த கட்சியின் தலைவருங்கிற முறையில் ஸ்டாலினுக்கு தான் தலைவலியா வந்து மாறும். ஒரு தலைவர் ஓப்பனாகவே சொல்றார், 10 தடவை நேரம் கேட்டேன் பதிலே வர மாட்டேதுங்கிறார். இது எவ்வளவு பெரிய ஆபத்து. அவருக்கு எவ்வளவு ஓட்டு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் வேற. தோழமை கட்சியில ஒரு கட்சி அவர். இது எதனால இவ்வளவு தூரம் வளர வரான்னு தெரியல. ஆனால் இப்படி ஒரு அங்கே ஒரு வருத்தம் வந்துடுச்சு, இங்க ஒரு இதெல்லாம் நடந்த பிறகும் எல்லாம் திருப்பி போய் எங்க முதலமைச்சரோட போய் போட்டோ தான் எடுத்துக்கிறாங்க. ஸோ கசப்பு இல்லாமல் இல்லை, அங்கங்க பபுள் மாதிரி பிரச்சனை இல்லாம இல்லை. ஆனா இதனாலேயே அந்த கூட்டணி உடைஞ்சிரும்னு நான் நினைக்கல. ஆனால் எங்க ஆபத்து இருக்குன்னா, போன தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் இல்லாதது இப்ப மதசார்பற்ற கட்சி அப்படிங்கிற அடையாளத்தை திரும்பவும் அதிமுக பெற்றெடுச்சுன்னு ஒரு இது இருக்கு. ஏன்னா பிஜேபி விட்டு விலகி வந்துட்டாங்க. நாடாளுமன்றத்தில் சில மாசம் தான் இருந்துச்சு. ஸோ அதுக்கு ஏற்பாடு பண்ண கால இடைவெளியில இப்போ இன்னும் கொஞ்சம் ஃப்ரீ ஆயிட்டாங்க. விஜய்ங்கிற இன்னொரு சக்தி வந்துட்டார். அவருக்கு எவ்வளவு ஓட்டு இருக்கு, அவர் தலைமையில் ஒரு அணி அமையுமா, இல்லை அவரே போய் எங்கேயாவது போய் செட்டில் ஆவாரா, இதெல்லாம் வேற. விஜய் என்கிற இன்னொரு ஐக்கான் வந்துட்ட பிறகு இந்த தோழமை கட்சிகளுக்கு ஆப்ஷன் வளர்ந்துகிட்டே போகுது. பிஜேபி இல்லாமல் போறதுக்கு மேலும் 2 இடங்கள் இருக்கிற போதுதான் ஸ்டாலினுக்கு நெருக்கடி அதிகமாகுது. அதனால இந்த தகவல் தொடர்பு இடைவெளி உண்மையாக இருந்தால் பாதி உண்மைன்னு எனக்கு தோணுது. அதை சரிப்படுத்தினால் இது அவ்வளவு தூரம் ஆபத்தா முடியாதோன்னு தோணுது. சரி பண்ணிடுவாங்க தான் தோணுது.
கூட்டணி கட்சிகள் வந்து என்ன பிரச்சனை வந்தாலும் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவாவேலை அணுகுங்கள், அவர் டீல் செய்து விடுவார். ஏன்னா நீங்கள் ஆதவ அர்ஜுன் கூட ஒரு குற்றச்சாட்டு வைத்தார், இந்த அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்ளாமல் இருப்பதற்கு ஏவாவேலு அழுத்தம் கொடுத்தார் திருமாவளவனுக்கு அப்படின்றது வார்த்தை. அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சி பல இடத்துல பேசுகிற தகவல், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் அமைச்சர் ஏவாவேலு அணுகுங்கள் சொல்லிட்டாங்க. அப்போது இந்த விஷயத்தை ஏவாவேலு கிட்ட ரீச் ஆனாலே சிஎம் கிட்ட கொண்டு போயிடுவாரு.
ஏன் நடக்கல? ஏன் காத்திருக்காரு? அவர் வேலுக்கிட்ட சொல்லியிருக்க மாட்டாரா? சட்டமன்ற கூட்டத்தொடர் இப்ப நடந்துச்சுல்ல 10 நாள் முன்னாடி, அதுல எவ்வளவு தகவல் இடைவெளி இருந்தது தெரியுமா உங்களுக்கு? காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் சில விஷயங்களை என்னால் வெளியே சொல்ல முடியல, ஏன்னா நான் சொல்ல முடியாத சூழல்ல இருக்கிறேன்னு வச்சுக்கோங்க. அவ்வளவு இடைவெளி. அதுக்கப்புறம் ஒரு அமைச்சர் ஓடோடி வந்து மன்னிப்பு கேட்கிறார், தப்பு நடந்து போச்சு அப்படின்னு. ஆக தகவல் தொடர்பு இடைவெளி இருக்கிறது பாதி நிஜம்னு நான் சொன்னது இதையெல்லாம் மனசுல வச்சுதான். இதை சரிப்படுத்திட்டா அவரால் ஈஸியாக கூட்டணி தக்க வச்சுக்க முடியும்னு தோணுது. மற்றபடி அந்த தேர்தல் நேரத்து நெருக்கடிகள், அவர்களுடைய அபிலாஷைகள் கொஞ்சம் கூடுதலா இருக்கும். 6 கேட்டால் இப்போ நான் வளர்ந்துட்டோம் 12 கொடுங்கன்னு ஆரம்பிப்பாங்க. யாரா இருந்தாலும் மதிமுக வரைக்கும் நான் சொல்லுவேன், எங்களுக்கு கூடுதலா கொடுங்கம்பாங்க. இது எல்லா நேரத்திலையும் வர நெருக்கடி. இந்த முறை வேற 2 கதவுகள் திறந்திருக்கிறதை மனசுல வச்சு stalin இப்ப இருந்தே செயல்படணும்னு சொல்றேன்.
கூட்டணிக்குள் குழப்பம் பற்றி பேசிட்டோம். இப்போ திமுக கட்சிக்குள்ளே குழப்பம் முதல் முறையாக, அதாவது எல்லா பிரச்சனையும் சமாளிக்கக்கூடிய திமுக தலைமை முதல் முறையாக ஈரோட்டு கிழக்கு இடைத்தேர்தலில் ஒரு செய்தி நான் படிக்கிறேன்.
பார்த்துட்டேன் நான், அதை மாவட்ட துணை செயலாளர் போட்ட பதிவு தான்.
மாவட்ட துணை செயலாளர் சமூக வலைதளத்தில் போட்ட வார்த்தை என்னன்னா, நான் எடுப்பார் கைப்பிள்ளையாக இருக்க மாட்டேன், எனக்கு வாய்ப்பு வழங்கி எம்எல்ஏவாகிவிட்டால் கட்சியையும் கைப்பற்றிவிடுவேன் என்று பயந்த சிலர் எனக்கு வரும் வாய்ப்பை தட்டி விட்டார்கள், துரோகங்களால் நான் வீழ்த்தப்பட்டுள்ளேன் அந்த செந்தில்குமார் போடுறார். ஆனால் சந்திரகுமாருக்கு சீட்டு கொடுத்தார். முதலமைச்சர் stalin செந்தில்குமாருக்கே ஃபோன் செய்து வருகிற தேர்தல் உங்களை கைவிட மாட்டேன்னு சொன்னதெல்லாம் சமாதானம் போய்கொண்டு இணையதளங்களை வருது.
ஆனால் முத்துசாமி வந்து கட்சிக்கு அப்பாற்பட்டவர், எதையும் எதிர்பாராமல் இந்த கட்சிக்கு இணைந்து கொண்டு செயல்படுகிறான்னு சொன்னவர் அங்கே லோக்கல் பாலிட்டிக்ஸை உணர மறுத்து விட்டார். அதில் என்ன இதில் முக்கியமான விஷயம்னா, முதல் முறையாக திமுகவுடைய மனக்குமுறல் வெடித்திருக்கிறது செந்தில்குமார் மூலமாக. என்னன்னா, தமிழ்நாடு முழுவதும் வெளி கட்சியிலிருந்து வந்தவர்கள் தான் கோலோச்சி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஈரோடு முத்துசாமியே வெளிக்கட்சின்னு சொல்றது வேற, ஆனால் சந்திரகுமாருக்கு சீட்டு கொடுக்கூடாதுன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் என்னன்னா, இந்த முறை செந்தில்குமாருக்கு வழங்கப்பட வேண்டும் என்று அந்த கட்சியே விரும்பியது கீழே லோக்கல்ல. எப்படி முத்துசாமி செந்தில்குமாரை நீக்கிவிட்டு சந்திரகுமாரை கொண்டு வந்தார்? இந்த பிரச்சனை வெடித்தால் தமிழ்நாடு முழுவதும் 2026 ஒரிஜினல் திமுக காரர்கள் கொந்தளிப்பார்கள் அப்படின்னு இணையதளத்தில் எழுதுறாங்க.
21ல தேர்தலில் ஜெயிச்சு அமைச்சரவை அமைந்து அந்த பட்டியல் வெளியான நிமிடத்திலிருந்தே ஒரிஜினல் திமுகன்னு சொல்கிறல, ஆதி காலத்துலேருந்து வர்றவங்க அவங்க எல்லாம் கொதிச்சு தான் போனாங்க. இந்த அமைச்சரவையில் இருக்கிற பாதி பேரே கொதிச்சு போனாங்க. ஒதுக்கப்பட்ட துறைகள் யாருக்கு ஒதுக்கப்பட்டுச்சு, யாரெல்லாம் அமைச்சரானார்கள், யாரெல்லாம் விடுபட்டார்கள், 5 முறை 6 முறை எம்எல்ஏ ஆன ஆட்கள்லாம் வெளியில இருக்கிற போது இவங்கெல்லாம் வந்துட்டாங்களேன்னு அந்த அமைச்சரவை அமைந்த நாள் முதலாக இந்த பிரச்சனை இருக்கு. ஆனால் அதையெல்லாம் சமாளித்து 4 ஆண்டுகள் ஆட்சியை ஓட்டிட்டு வந்துட்டார். திமுக தலைவர், திமுக கூட்டணிக்கு தலைமை வகிக்கிற அந்த கட்சியின் தலைவருங்கிற முறையில் அவர் அந்த கூட்டணியை கிட்டத்தட்ட 3 பொது தேர்தலாக கரெக்டாக கொண்டு வந்துட்டார். பெரு வெற்றியை பெற்று காமிச்சிட்டார். தனிப்பட்ட திமுக தலைவராக அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, நான் 2 தோல்வி என்னை என் மனசை விட்டு போகவே மாட்டேன். இது ஆளுமையான்னே நான் கேட்கிறேன். ஆளுமைன்னா ஏதோ பெரிய வெற்றி பெற்றுட்டு ஆளுமை இல்லை, எல்லா விஷயத்திலையும் அந்த ஆளுமை காட்டணும். திருநெல்வேலி மேயர் பதவி விலகினார், தேர்தல் நடக்குது, போட்டி வேட்பாளர் கிளம்பு. நீங்க அங்கேயே இதெல்லாம் செந்தில்குமார் சொன்னதெல்லாம் ஒரு நியாயமான கொதிப்பு, நியாயமான கொதிப்பு, நியாயமான எதிர்பார்ப்பு செந்தில்குமாருக்கு இருக்கிறது. திருநெல்வேலியில் நடந்தது சேட்டை. கட்சி தலைமை ஒருத்தரை வேட்பாளரை அறிவிக்குது, அது திமுக இருந்து நீக்கப்பட்டவர் தான், பட் திமுக கவுன்சிலர் ஜெயிச்சவர் அவர் போட்டிடுறாரு. அப்ப கூட stalin ஆல எதுவும் செய்ய முடியாது, அவன் தான் திமுக விட்டு போயிட்டானேன்னு சொல்லுவார் இவர். அந்த திமுக போட்டி வேட்பாளருக்கு வழிமொழிஞ்சது திமுக கவுன்சிலர் ஒரு பெண்மணி. இந்த நிமிஷம் வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. திமுக தலைவராக ஊரறிய தோற்ற தருணம் stalin அந்த நிமிடம். அப்ப இது எல்லா கட்சிக்காரனும் பாக்குறான், ஏதோ திருநெல்வேலி கதைன்னு கடந்து கிருஷ்ணகிரிக்காரனு பார்ப்பான், நாகப்பட்டினத்துக்கு. அப்ப என்ன பண்ணாலும் தலைவர் ஒன்றும் செய்ய மாட்டார் போல. அது எங்க வந்து நின்னுச்சு? அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்துல வந்து நின்னுச்சு. இன்னும் ஒரு நாள் எக்ஸ்ட்ரா டைம் எடுத்து நிஜமாவே அவன் என்ன பொறுப்புல இருக்கான், அப்புறம் எப்படி இத்தனை மேடைகள்ல வர்றான், அதிமுக IT wing video போட்டோவா அனுப்புறாங்களே, பொறுப்புலயே இல்லாமல் உறுப்பினராக இல்லாமல் அவன் இவ்வளவு தூரம் கட்சியில ஈடுபாடா இருப்பானா? மாசு இங்க வாங்க, நிஜத்தை சொல்லுங்க, என்ன பொறுப்புல இருக்கான்? பொறுப்பே கொடுக்கலன்னு. அப்ப திமுக அனுதாபி தானே, திமுகவுக்கு அவருக்கு இனிமேல் சம்பந்தம் இல்லை ஒரு அறிக்கை விட்டிருந்தாருன்னா திமுக தலைவர் எங்கேயோ உயர்ந்திருப்பார், உள்துறையை கையில வச்சிருக்கிற முதலமைச்சராக அவர் உயர்ந்து போயிருப்பார். இன்னைக்கு கூனி குறுகி அவர் திமுக அனுதாபி தான் சட்டமன்றத்துல ஒத்துக்கிறார். ரகுபதிக்கு அங்க என்னங்க வேலை? சட்ட அமைச்சருக்கு அங்க என்ன வேலை? ஒண்ணு உயர்கல்வி அமைச்சர் பேசியிருக்கணும், லோக்கல் மாவட்ட செயலாளர், லோக்கல் அமைச்சர் மாசு பேச, 2 பேருமே பேசாம அவர் முதல்ல அவசரப்பட்டு வந்து திமுக காரர் அவர் இல்லைன்னு சொல்லி, திமுக காரர் தான் என்ன தப்புங்கிற, மக்கள் எதை பார்ப்பாங்கன்னா அந்த திமுக காரர் எப்படி நடவடிக்கை எடுத்தாருன்னு தான் பார்ப்பாங்க. ஜெயலலிதா அப்படிதான் இரும்பு பெண்மணியா மாறினார். Sitting law and order DGP 5 மணி நேரத்தை சஸ்பெண்ட் பண்ணி அனுப்பலையா? சிட்டிங் டிஜிபியை தமிழ்நாடு காவல்துறை வரலாற்றிலே கிடையாது. ஒரு சின்ன புகார் காது ரிட்டனா கூட கொடுக்கல. அந்த காரணத்தையும் சஸ்பென்ஷன் ஆர்டர்ல காட்டல. தான் மனசுக்கு சரின்னு படிச்சு சஸ்பெண்ட் பண்ணி வீட்டுக்கு அனுப்புங்க. நாங்க அவர் பதவி விட்டு போற வரைக்கும் அவர் திருப்பி பதவிக்கே வர முடியல. ரவீந்திரநாத் ஞாபகம் இருக்கா? அப்ப இந்த மாதிரியான விஷயங்களை வச்சா ஜெயலலிதா இன்னும் அவ்வளவு ஊழல் பெண்மணின்ற ஒரு விமர்சனம் இருந்துகிட்டு இருக்கிற போதே ஜெயலலிதா இன்னைக்கு உயர்ந்த இடத்துல இருக்கு. காரணம் அந்த இரும்புக்கரமான நடவடிக்கைகள் தான். சோ திமுக தலைவர் அந்த ரெண்டு விஷயத்திலையும் அவர் தோத்துட்டார் இல்லையா? நிஜமாகவே stalin தன்னை முதல்ல சுய பரிசோதனை பண்ணி பார்க்கணும் நம்ம. அப்ப அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு செந்தில்குமாருக்கு இவ்வளவு பெருசா வெளிப்படையா அவர் ட்வீட் பண்ண, அது பிரச்சாரம் பண்ணி இவர் பேசினார், சமாதானம் பிரச்சாரத்துக்கு போனார்ல. பிரச்சாரத்துக்கு போயிட்டு இருக்கும்போது செந்தில்குமார் ஒருத்தர் கேட்கிறான் நிருபர், என்ன சார்னா, என் கருத்துக்களை நான் எதையுமே மறைக்கலை மறுக்கலைன்னு திரும்ப உறுதியா இருக்கிறார்.
அது நீக்கவும் இல்லை.
இந்த துணிச்சல் இருக்குல்ல, ஒண்ணு செந்தில்குமார் பார்வையில உறுதிமிக்க தொண்டன், நியாயமான உணர்வுகளை வெளிப்படுத்துற தொண்டன். ஆனால் கட்சி கட்டுப்பாடுங்கிற போது அது ஒரு எல்லை மீறிய செயல். இந்த துணிச்சலை யார் கொடுத்தது தெரியுமா? stalin தான் கொடுத்தார். செந்தில்குமாருக்கு அந்த துணிச்சலை கொடுத்தது stalin தான். அவர் வெட்கப்படணும். இது வளர்ந்துட்டு போனா நிஜமா நல்லது இல்லை. இன்னைக்கு ஒரு தொகுதி இன்னைக்கு நீங்க விவாதத்த அளவுக்கு வந்துடுச்சு, நாளைக்கு கிட்டத்தட்ட 150 தொகுதியில் நிக்க போறீங்க. குறைஞ்சது 15 பேர் சத்தம் போட்டா கூட அந்த தேர்தலில் அந்த பாதையவே டாபிக்கே மாத்தி விவாதத்தை வேற மாதிரி கொண்டு போயிடும். ஆபத்தான விஷயம், அவர் கவனிக்கணும்.
அதாவது இந்த இடைத்தேர்தல் வந்தாலே எல்லாத்தையும் சமாளிக்கிற விஷயம்தான். அது சொந்த கட்சி பிரச்சனையாக இருக்கட்டும், கூட்டணி கட்சியாக இருக்கட்டும். ஆனால் இப்போ என்ன இணையதளத்தில் எழுதுறாங்கன்னா, இந்த மாதிரி வந்து ஒரிஜினல் திமுகவை இந்த தலைமை தொடர்ந்து புறக்கணிக்கிறது, எனவே இனி வரும் தேர்தலில் இது வேற கொந்தளிப்பாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுன்னு எழுதுறாங்கன்னா,
இல்ல அதுல முழுமையா அதை ஏத்துக்க முடியாது. அப்படி பார்த்தா நீங்க சொல்ற இந்த ஆற்காட்டார் ஒரு காலத்துல ட்ரபிள் ஷூட்டரா இருந்த மாதிரி தான் வேலுக்கு சில பொறுப்பு கொடுத்துருக்காங்க. இன்னும் சில தலைவர்களை பார்த்துங்கன்னு சில சில அமைச்சர்களுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. நம்ம அதை வெளியே சொல்ல வேணா, திரைமறையில நடக்குது, அது போயிட்டு போட்டோம். அப்படி வந்த வேலு யாரு? அவரே அண்ணாதிமுக கலந்து வந்தவர் தானே. ஒரு பேச்சுக்காக நான் சொல்றேன். ஸோ அந்த வேலு அப்ப நம்ம கொஸ்டின் பண்ண முடியுமா? இந்த திமுக அவர் உழைக்க ஆரம்பிச்சார். அது முத்துசாமிக்கும் பொருந்தும், சந்திரகுமாருக்கும் பொருந்தும். அது ஒரு ஏக்கத்துல, ஒரு இயலாமையில, ஒரு பச்சாதாபத்துல அந்த விமர்சனம் வருதே தவிர அதுக்காக அடுத்த கட்சியில இருந்து வந்தாங்கிறதுக்காக அதை அப்படியே ஒதுக்கணும்னு அவசியமும் இல்லாத.
இல்ல சந்திரகுமாரே இல்ல சந்திரகுமாரை நீங்க அதிகாலையில் வேட்பாளர் அறிவிக்கிறீங்க. அப்போ அத்தனை அதிகாலையில் வேட்பாளராக அறிவிக்கிற போது
ஏங்க நல்ல நேரம் பார்த்து அறிவிச்சிருப்பா. நீ காலண்டர் எடுத்து பாருங்க, அது நல்ல நேரம், நல்ல ஓரையா இருந்திருக்கும். திமுக எல்லாம் அதை பார்க்க ஆரம்பிச்சு ரொம்ப நாளாச்சு.
சரி சரி, ஓரையா இருக்கட்டும் நேரமா இருக்கட்டும், அப்போ அந்த செந்தில்குமாரை சமாதானப்படுத்த வேண்டும் என்று திமுக தலைமையோ இல்லை அந்த பொறுப்பு அமைச்சரோ இல்லை மாவட்ட அமைச்சரோ ஏவோ ஏன் முடிவு எடுக்கல? அப்போ அங்க ஒரு பிரச்சனை இருக்குன்றது தெரியாமலா நீங்க இருக்கிறீங்க.
சமாதானப்படுத்தின பிறகுதானே அவர் பிரச்சாரத்துக்கு போறார். என்ன ஒண்ணு ஸ்மெல் பண்ண தவறிட்டாங்கன்னு நான் சொல்லுவேன். முன்னாடியே அவர் பண்ணியிருந்தப்ப இந்த மாதிரிலாம் போடாதேன்னு சொல்லியிருந்திருக்கணும். இப்ப பிரச்சாரத்துக்கு அவர் போறாருன்னா கூட சந்திரகுமார் வீட்டுக்கு போயிருக்கார், அண்ணன் வாங்க அப்படின்னு சொல்லி தான் காம்ப்ரமைஸ் பண்ணி கூட்டி போறார். இங்க இருந்து யாரோ பேசியிருக்கலாம். ஸோ யாரோ பேசியிருக்கிறாங்க, இதை முன்னாடியே தவிர்த்திருக்கலாம். அல்லது இந்த செந்தில்குமாருக்கு எப்படி இந்த துணிச்சல் வந்துச்சுன்னு வெளிப்படையா கூட வேண்டாம். தான் உட்காந்துருக்க ரூமுக்குள்ள stalin ஒரு 5 நிமிஷம் யோசிக்கணும், எப்படி ஒருத்தன் இப்படி ட்விட்டு போட்டான். நம்ம சமாதானப்படுத்தின பிறகு அதை ஃபேஸ்புக்ல இருந்து நீக்க மாட்டான் அப்படின்லாம் அவர் யோசிக்கணும்ல
அப்போ அவருக்கு சீட் ஏதோ உறுதின்ற ஒரு மனப்பான்மை இருந்திருப்பார்ல.
சார். உறுதியா இல்ல இல்ல, நீங்க அந்த அடுத்த கட்டத்துக்கே போகாதீங்க. சீட்டை எதிர்பார்க்கிற உரிமை செந்தில்குமாருக்கு இருக்கு. மாவட்ட துணை செயலரா இருக்கிற எனக்கு கொடுங்கன்னு கேட்கிற உரிமை அவருக்கு மட்டும் இல்ல, சாதாரண தொண்டனுக்கும் இருக்கு. எதிர்பார்ப்பா நம்ம யாருக்கு வந்தாலும் தப்பு சொல்ல முடியாது, திமுக காரனா மட்டும்தான் இருக்கணும் அது. சரி, அதை நம்ம தப்பு சொல்லல. அதை காம்ப்ரமைஸ் பண்ற விதத்துல நம்ம எங்கேயோ கோட்டை விடுறோங்கிற அந்த பாயிண்ட்டுக்கு முதல்ல முதலமைச்சர் திமுக தலைவர் வரணும்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து உங்களுக்கு நன்றி.
நன்றி.